திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தில் உள்ள திருவெம்பாவை பாடல் இருபதாவது பாடல். இந்த பாடலில் ஒவ்வொரு அடியிலும் இறைவனுக்கு வணக்கம் சொல்லி போற்றி போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண்கள். எல்லாமே இறைவனது திருவருளால் தான் நடக்குது அப்படிங்கிறத, எல்லாவற்றுக்கும் ஆதியாகிய உனது பாதமலர்கள் எங்களை காப்பாற்றி அருள வேண்டும் அப்படின்னு போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் அப்படின்னா எல்லா பொருளுக்கும் முடிவாக நின்று அதற்கு பின்னாலையும் இருக்கக்கூடிய அந்த சிவந்த தளிர்கள் போன்ற உனது திருவடி எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் அப்படின்னா எல்லா உயிர்களும் உன்னோட திருவடியில் தான் தோன்றுது, அந்த திருவடிக்கு வணக்கம். உயிர்கள் பல வகையான போகங்களை அனுபவிக்குது. அந்த போகங்கள் எல்லாமே இறைவனுடைய திருவடி பெருமை, அவர் திருவடி பெருமையினால தான், அவருடைய அருளால் தான் கிடைக்குது. அதனால் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாக பூங்கழல்கள் அப்படின்னு, போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் அப்படின்னா எல்லா பொருட்களும் இறுதியாக அவனுடைய திருவடியில் போய் தான் நீ இருக்கும். அதைத்தான் எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் அப்படின்னு. போற்றிமால் நான்முகனும் காண்டா காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுடைய தாமரை போன்ற மலர்கள் திருமாலாலும் நான்முகனாலும் காண முடியாத அந்த திருவடிக்கு வணக்கம். அவ்வளவு சிறப்புடைய அவனுடைய பாதங்கள் எங்களை உய்யும்படி ஆட்கொண்டு அருளணும், அந்த அந்த திருவடிக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி இந்த மார்கழி மாதத்தில் உன்னை நாங்கள் போற்றி நீராடுறோம் அப்படின்னு போற்றியா மார்கழி நீராடுறோர் எம்பாவாய் அப்படின்னு ஒவ்வொரு அடியிலையும் போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி வணக்கத்தை சொல்கிறது. இந்த பாடலில் பாடலை பார்ப்போம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரே பாவாய். திருச்சிற்றம்பலம். ஆதியாம் பாதமலர் அப்படிங்கிறது எல்லாமே தன்னிடம் இருந்து தான் தோற்றுவிக்கக்கூடிய பெருமை, அவனுக்குள்ளே இருந்து தான் எல்லாமே தோன்றுது. எல்லாத்துக்கும் முடிவாகவே நின்று அதற்கு மேல் நிலைத்திருக்கக்கூடியவன். அதனால் அவனுக்கு அந்தமாம் செந்தளிர்கள் அப்படின்னும், இறைவனுடைய பாதம் சிவந்த தளிர்களை போல் மென்மையாக இருக்குது. அதனால் அந்த திருவடிகளில் இருந்தே எல்லா உயிரும் தோன்றுது. இந்த சர்வ பிரளய காலத்துலையும் அவனுடைய திருவடி எல்லா ஊர்களும் அதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. அந்த முற்றுளி காலத்தில் அவன் தனக்குள்ளே அடக்கியிருக்கான் அப்படின்னு சிருஷ்டி செய்யும் பொழுது அங்கேருந்து தான் எங்கே ஒடுங்குச்சோ அங்கேருந்து தானே தோணும். அதை அதையும் சொல்கிறாங்க. உலகத்தில் பல வகையான போகங்கள் மக்களை அனுபவிக்க செய்கிறாரு. அந்த போகங்கள் எல்லாமே காரணமாக இருக்கிறது அவனுடைய திருவடி தான், அவனுடைய திருவருள் தான். எல்லா உயிர்க்கும் போகமாக பூங்கழல்கள், எல்லா பொருட்களும் அழிந்து போகக்கூடியது. உயிர்கள் எல்லாம் இறைவனது திருவடியை சார்ந்து போயிடுது. அப்போ அந்த சாரும் இடம் அவனுடைய திருவடி. அதனால் எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். அவனுடைய தாமரை போன்ற பாதங்கள் திருமாலால் நான்முகனும் காணப்படாமல் இருக்குது. அதனால் நான்முகனும் மாலும் நான்முகனும் காணாத புண்டரிகம் அப்படின்னு சொல்லி இத்தனை சிறப்புடைய பொன்மலர் போன்ற பாதங்களை நாங்கள் பெரும் பேறு பெற்று அதனால் உன்னால் ஆட்கொள்ளப்பட்டோம் அப்படின்னு யாம் உய்ய ஆட்கொண்டாரும் பொன்மலர்கள்னு சொல்லி இத்தகைய திருவடிகளை போற்றி மார்கழி மாதத்தின் நீரோடமாக அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண்கள்லாம். இதில் ஐந்தொழில், இறைவன் செய்யக்கூடிய ஐந்தொழில்களையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது இந்த பாடல். இந்த போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் அப்படிங்கிறது படைத்தல் தொழிலையும், போகமாம் பூங்கழல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது காத்தல் தொழிலையும், எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் அப்படிங்கிறது அந்த அழித்தல் தொழிலையும், நான்முகன் காணாத புண்டரிகம் என்பது மறைத்தல் தொழிலையும், உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் அப்படிங்கிறது அருளல் தொழிலையும் காமிக்கக்கூடியதாக இருக்குது. எல்லா உயிர்களுக்கும் உண்மையான இன்ப அனுபவத்தை கொடுப்பது சிவபெருமானுடைய திருவடிகளே அப்படிங்கிறத நம்ம மணிவாசக பெருமான் அச்சோபதியத்தில் சொல்வார். திருச்சிற்றம்பலம். பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்முலையால் போகத்தே மையலுற கடவேனே மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் மனம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே அப்படின்னு மணிவாசகர் பெருமான் சொல்கிறாரு. இதையே திருநாவுக்கரசர் பெருமான் சொல்கிறாரு. சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்தி பொலிவன முக்தி கொடுப்பன மொய்த்து இருண்டு பந்தித்து நின்ற பலவினை தீர்ப்பன. நம்மளுடைய வினைகள்லாம் தீர்க்கக்கூடியது. பாம்பு சுற்றி அந்தி பிறையணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே. அவனுடைய அடித்தளம் தான் நமக்கு எல்லா வினைகளையும் தீர்த்து முக்தியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாரு சுந்தர பெருமானா.
மற்ற பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே அப்படிங்கிறார். நமக்கு பிறவி நீக்கத்தை கொடுக்கறதுக்கு இறைவனுடைய அந்த பஞ்சாக்கர மஞ்சாங்க மந்திரம்தான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. காரைக்காலமையார் சொல்கிறாங்க பாருங்க, இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் மகிழ்ந்து அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார் அப்படின்னு காரைக்காலம்மையார் சொல்கிறதா நம்ம சேக்கிழார் பெருமான் காமிக்கிறார். இப்படி இறைவன் ஐந்தொழில்களை ஆற்றக்கூடிய அந்த பெருமானுடைய திருவடிகளை இந்த கன்னி பெண்கள் எல்லாரும் நீராடி மகிழ்ந்து இந்த மாரில் நீராடம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.